ஆட்டம் முடிஞ்சது. சரியான நேரத்தில் அமலுக்கு வந்த புதிய வாக்காளர் அட்டை விதிகள், தேர்தல் வாரியம் அதிரடி. இந்திய தேர்தல் ஆணையமானது வாக்காளர் அடையாள அட்டை தொடர்பான புதிய விதிகளை அறிவித்துள்ளது. இனிமேல் ஆன்லைன் விண்ணப்பங்கள் மூலம் வாக்காளர் அடையாள அட்டையில் மாற்றங்கள் செய்ய விரும்பும் எவருக்கும் ஆதார் அடிப்படையிலான அங்கீகாரத்தை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை மூலம் படிவம் 6 மூலம் புதிய சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள், படிவம் 7 மூலம் வாக்காளர்களை சேர்ப்பது அல்லது விலக்குவது குறித்து ஆட்சேபனைகள் எழுப்புவது அல்லது படிவம் 8 மூலம் திருத்தங்களை கோருவது ஆகியவை செய்யும் பொழுது அவர்களின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட OTP அடிப்படையிலான சைனை நிரப்ப வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் மற்றும் மொபைல் நம்பர் உள்ளிட்ட ஆன்லைனில் வழங்கப்படும் விவரங்கள் ஆதார் தரவுத்தளத்தில் உள்ள பதிவுகளுடன் சரியாக பொருந்துவது இந்த முயற்சி உறுதி செய்கிறது. ஆதார் எண் இல்லாதவர்கள் கவலைப்பட தேவையில்லை. பிசிக்கல் படிவங்களை நிரப்பி அதை நேரடியாக வாக்காளர் பதிவு அதிகாரி அல்லது பூத் நிலை அதிகாரியிடம் சமர்ப்பிக்கலாம். அதனைத் தொடர்ந்து நீங்கள் கோரிய மாற்றங்கள் செய்யப்படும். மேற்கண்ட புதிய விதிகளானது ஆன்லைன் வழியாக மாற்றங்கள் செய்ய விரும்புவோருக்கானது. இந்த புதிய விதிகள் கடந்த 2025 ஆகஸ்ட் மாதத்தில் கருத்தியல் செய்யப்பட்டு செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் அமைதியாக அறிமுகப்படுத்தப்பட்டதாக தேர்தல் ஆணையத்தின் வட்டாரங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிடம் தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் செப்டம்பர் 18 அன்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி செய்தியாளர் சந்திப்பிற்கு சற்று முன்பு இந்த சீர்திருத்தம் வந்தது. குறிப்பிட்ட சந்திப்பில் டிசம்பர் 2022இல் கர்நாடகத்தில் ஆலந்து சட்டமன்ற தொகுதியில் 6000க்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் அங்கீகரிக்கப்படாத நீக்கம் குறித்து அவர் கவலையை எழுப்பியிருந்தார். ராகுல் காந்தியின் பத்திரிகையாளர் சந்திப்பை தொடர்ந்து தேர்தல் ஆணையம் ஆலந்து வழக்கை விசாரித்து 6018 நீக்குதல் விண்ணப்பங்களில் 24 மட்டுமே உண்மையானவை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. அதாவது மீதமுள்ள 5994 விண்ணப்பங்கள் தவறானவை என கருதப்பட்டு நிராகரிக்கப்பட்டுள்ளது.